ஆன்ம அனுபூதிக்கான பயணம். ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். வெற்றியின் மூலாதாரமான இறைவனுடன் இசைந்திருத்தலை பெறுதல். தெய்வீக விதி எல்லா செயல்களையும் கட்டுப்படுத்துகின்றது மற்றும் அவற்றின் விளைவுகளை தீர்மானிக்கின்றது என்பதை வெகு சிலரே புரிந்து கொள்கின்றனர். இதனால் ஒவ்வொரு தனிநபரின் விதியும் தற்செயல் நிகழ்வால் அல்லாமல் அவர் தனக்குத்தானே ஆரம்பித்து வைத்த காரணங்களின்படியே இயக்கப்படுகின்றது. ஆன்மீக உணர்ந்தறிதல் மூலம் ஒருவரது வாழ்வின் ஒவ்வொரு சூழ்நிலையையும் ஒரு குறிப்பிட்ட காரணத்துடனோ அல்லது காரணங்களின் அமைப்புடனோ விஞ்ஞான பூர்வமாக தொடர்பு படுத்த முடியும். ஆனால் சாதாரண மனிதன் காரண காரிய விதி எவ்விதம் தன் வாழ்வை கட்டுப்படுத்துகின்றது என்பதை உணராத காரணத்தால் தனக்கு நிகழ்வது பெரும்பாலும் தற்செயல் நிகழ்வு மற்றும் விதி என்று நம்புகின்றான். அவன் அடிக்கடி கூறுகின்றான், அது எனது நற்பேறு அல்லது அது எனது துரதிருஷ்டம். நற்பேறு என்பது தை தற்செயலாக வருவதில்லை. அது ஒருவரால் இப்பிறவியிலோ அல்லது முந்தைய பிறவிகளிலோ முன்பே உருவாக்கப்பட்டது. துரதிருஷ்டம் என்பதும் தற்செயலாக வருவதில்லை. தற்போதோ அல்லது முந்தைய பிறவிகளிலோ சில சமயங்களில் இவ்வாழ்வின் வாயிலில் நுழைவதற்கு பல பிறவிகளுக்கு முன்னர் ஒருவரின் சொந்த செயல்களால் முன்னரே தீர்மானிக்கப்பட்டவற்றை தவிர துரதிருஷ்டவசமான விதி என்பது இல்லை. தானே உருவாக்கிய இந்த காரணங்களால் தான் சிலர் ஏழைகளாகவும் மற்றவர்கள் செல்வந்தர்களாகவும், சிலர் ஆரோக்கியமானவர்களாகவும் மற்றவர்கள் நோயாளிகளாகவும் மற்றும் இதுபோன்று பிறக்கின்றனர். இல்லாவிடில் இறைவன் அவனது எல்லா குழந்தைகளையும் சரிசமமாக படைத்து அதன்பின் சிலரை சாதகமான சூழ்நிலைகளிலும் மற்றவர்களை பாதகமான சூழ்நிலைகளிலும் வாழவிட்டால் எங்கே அவனது நீதி? நமது வாழ்க்கைகளை கட்டுப்படுத்தும் காரண காரிய விதியையே நாம் கர்மவினை என்று அழைக்கிறோம். கர்மா என்றால் வினை. மேலும் அது நமது வினைகளின் பலன்கள் அல்லது விளைவுகள் என்றும் பொருள்படும். நன்மைக்கோ அல்லது தீமைக்கோ மக்கள் தங்களையோ அல்லது தங்களின் சூழ்நிலைகளையோ மாற்றிக்கொள்ள மிக கடினமாக இருப்பதன் காரணம் இந்த விளைவுகளே. இறைவனின் நீதியை நியாயப்படுத்துவதற்கு கர்மவினை விதிப்படி மனிதர்களிடையே நிலவும் சமத்துவமின்மையை தவிர வேறு எந்த விளக்கமும் இல்லை. மேலும் நீதி நெறியின்றி வாழ்வதற்கு பயன்பாடே இல்லை என நான் கூறுவேன். உங்கள் வெற்றிகளும் தோல்விகளும் உங்களாலேயே கடந்த காலத்தில் ஏறத்தாழ தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றன என்றால் பின் உங்களுடைய தற்போதைய நிலைகளை உங்களால் மாற்றுவதற்கான உபாயம் எதுவும் இல்லையா? ஆம், இருக்கின்றது. பகுத்தறிவும் இச்சா சக்தியும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. உங்களுடைய இன்னல்களை விட உங்களிடம் அதிக சக்தி இருக்கின்றது என்று நீங்கள் நம்பினால் தீர்வு காண முடியாத பிரச்சனைகள் எதுவும் இல்லை. இந்த சக்தியை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் தடைகளை சிதறடிக்கலாம். வெற்றி பெற தேவையான விஞ்ஞான பூர்வமான முயற்சியை நீங்கள் எடுக்க வேண்டும்.
வெற்றி என்பது உங்களுக்கு தேவையானதை விரும்பிய மாத்திரத்தில் உருவாக்குதலாகும். வெற்றியை பற்றிய வழக்கமான கருத்தானது ஏராளமாக செல்வம் வைத்திருப்பதற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றது. ஆனால் உண்மையான வெற்றியின் பொருள் உங்களுக்கு தேவையானதை விரும்பிய மாத்திரத்தில் உருவாக்கும் ஆற்றல், அதாவது உங்களின் முழுமையான வாழ்விற்கும் மகிழ்ச்சிக்கும் உண்மையில் தேவைப்படும் அந்த பொருட்களை பெற்றிடும் ஆற்றல் கொண்டிருப்பதாகும். ஆகவே தேவைகளுக்கும் ஆசைகளுக்கும் இடையே உள்ள வேறுபாட்டை அறிந்து உண்மையான தேவை எதில் உள்ளது என்று புரிந்து கொள்வது முக்கியம். தேவைகளை பற்றிய கருத்தை வடிகட்டி குறைத்தால் பின்னர் ஒரு மகிழ்ச்சியான வாழ்விற்கான தேவைகள் எளிதாக பூர்த்தி செய்யப்பட முடியும். சமநிலையான வாழ்வின் குறிக்கோள் கிழக்கத்திய மற்றும் மேற்கத்திய கருத்துகளுக்கு இடைப்பட்ட ஒரு நடுவழியாகும். கிழக்கு கூறுகிறது, உங்களிடம் இல்லாததை பற்றி ஒருபோதும் கவலை கொள்ளாமல் இறைவன் மீது தியானம் செய்யவும். அது மிகவும் தீவிரமானது என்று நான் நினைக்கின்றேன். மறுகோடியில் மேற்கு கூறுகிறது, ஒரு நேர்த்தியான புதிய வண்டி, வீடு, உடுப்புகள் மற்றும் உங்களை வசதியாக வைத்திருந்து மகிழ்விக்கும் அனைத்தும் உங்களிடம் இருக்க வேண்டும். உங்களுக்கு அவற்றை வாங்கக்கூடிய தகுதி உள்ளதா இல்லையா என்பது ஒரு பொருட்டல்ல. மேற்கத்திய நோக்கம் சொகுசு, அது ஒரு பழக்கம். அத்துடன் பழக்கத்தின் விதிமுறை ஒருவரை அவரது பழக்கப்பட்ட வழிகளுடன் பிணைத்து வைக்கின்றது. எளிய வாழ்க்கை என்றால் ஏழ்மை அல்லது ஏழ்மை உணர்வு நிலை என்று பொருள்படாது. துயர் மிகுந்த வாழ்க்கையை வாழும் ஆதரவற்றோர் பலர் உண்டு. எளிய வாழ்க்கையின் குறிக்கோள் அதுவல்ல. எளிமையின் பொருள் ஆசைகளிலிருந்தும் பற்றுகளிலிருந்தும் விடுதலையாகி அகத்தில் ஒப்புயர்வற்ற மகிழ்ச்சியுடன் இருப்பதாகும். எளிமையாக வாழ்வதற்கு கட்டுப்பாடு மிக்க மனமும் மிக திடமான இச்சா சக்தியும் தேவை. அதற்கு கடும் இன்னல்களையோ அல்லது இழப்பையோ மேற்கொள்ள வேண்டியதில்லை. மாறாக உங்களுக்கு உண்மையில் எது தேவையோ அதற்காக உழைக்கவும் அதில் திருப்தி அடைவதற்குமான விவேகம்தான் வேண்டும். உங்களுக்கு வழிவகை இருந்தாலும் கூட மூடத்தனமான காரியங்களில் பணம் செலவழிப்பது பலவீனமாகும். சுய கட்டுப்பாட்டை பயிற்சி செய்து உங்களது தேவைகளை பயனுள்ள தேவைகளாக குறைத்து கொள்ளவும். மேலும் உங்கள் வருமானத்தை மீறி வாழாதீர். நீங்கள் வளமடைய விரும்பினால் கற்க வேண்டிய முதல் பாடம் அதுவே. வரவுக்குள் செலவு செய்யவும். இல்லையெனில் நீங்கள் ஒருபோதும் திருப்தியும் மகிழ்ச்சியும் அடைய மாட்டீர்கள். அனைத்திற்கும் மேலாக இந்த எண்ணத்தில் உறுதியாக இருக்கவும். எனது மகிழ்ச்சி நிபந்தனையற்றது. எதுவுமின்றி என்னால் இருக்க முடியும். ஆனால் இறைவன் பாதுகாக்க ஒரு உடலை எனக்கு அளித்திருப்பதால் நான் என்னால் முடிந்த அளவு முறையான வாழ்க்கை தேவைகளை அதற்கு அளிப்பேன். இந்தியாவின் மகான்கள் எத்துணை மேன்மையுடனும் எளிமையுடனும் வாழ்கின்றனர். ஒரு சில உடைமைகளை வைத்துக்கொண்டு அவர்கள் அரசர்களின் செல்வ வளத்தை விட மிகுந்த செல்வ சிறப்புடையவர்களாக இருக்கின்றனர். இயற்கை அனைத்தும் அவர்களுடன் ஒத்திசைந்திருக்க தொடங்குகின்றது. அவர்களது முழுமையான அகநிறைவையே நீங்கள் உங்களுக்குள் உண்டாக்க வேண்டும். அதனால் உங்களிடம் இருப்பதை கொண்டு மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்வீர்கள். நிச்சயமாக நவீன வாழ்க்கையில் ஒரு துறவியின் குடிலில் வாழும் ஒருவருக்கு வேண்டியதை விட அதிக தேவைகள் அவசியமாகின்றன. ஆனால் வாழ்க்கையினூடு நிறைய உடைமைகளுக்கான பற்றுதலை கொண்டிருப்பதை காட்டிலும் உங்களுக்கு என்ன தேவையோ அதை தேவைப்படும் பொழுது பெறுவதற்கான ஆற்றலை வளர்க்க வேண்டும். அந்த ஆற்றல் உங்களிடமில்லை என்றால் எவ்வளவு உடைமைகளை பெற்றிருந்தாலும் நீங்கள் ஏழையே. ஒரு ஹென்றி ஃபோர்டும் ஒரு ராக்ஃபெல்லரும் கூட இந்த மதிப்பீட்டின்படி ஒரு ஏழையே என கூறலாம். ஏனெனில் தேவைகள் உடல் சார்ந்தவைகளை மட்டுமே உள்ளடக்கியதல்ல. எவ்வளவு செல்வத்தாலும் ஆரோக்கியத்திற்கோ அல்லது மகிழ்ச்சிக்கோ உத்தரவாதம் தர முடியாது. வளமையின் பொருள் உடல், மனம் மற்றும் ஆன்மாவை ஒரே சீராக பூர்த்தி செய்வதாகும். மற்றவர்களுக்கு உதவுவதற்காக வளமையை வளர்த்து கொள்ளவும். மனிதனால் வளமையின் விதிமுறையை தன் சொந்த சுயநலமிக்க ஆதாயத்திற்கு தவறாக பயன்படுத்த முடியாது. அந்த விதியின் செயல்பாடு இறைவனால் கட்டுப்படுத்தப்படுகின்றது மற்றும் அவன் தனது விதிகள் தன்னிச்சையாக மாற்றப்படுவதையோ அல்லது மீறப்படுவதையோ அனுமதிப்பதில்லை. மனிதன் வெற்றியின் தெய்வீக விதிமுறையுடன் இணக்கமாக வேலை செய்தால் அவன் பெரும் வளம் பெறுகிறான். தவறான செயல்களால் அவன் தனது வாழ்வினுள் பாயும் அதன் தாராள வளத்தை தடை செய்தால் அவன் தன்னையே தண்டித்துக் கொள்கிறான். அந்த தெய்வீக விதிமுறையின் கொள்கைகளுடன் நீங்கள் எவ்விதம் இணக்கமாக வேலை செய்வது? அனைத்திலும் முதலாவதாக நான் கூறியதைப் போல ஆடம்பரத்திற்கான ஆசையையும் பற்றையும் விட்டுவிடுங்கள். எளிய விஷயங்களுடன் திருப்தியுறுவதற்கு உங்களது மன ஆற்றலை மேம்படுத்துங்கள். அதன்பின் கூறுங்கள், என்னுடைய தேவைகள் என்னுடைய கடமையின் ஒரு பகுதி மட்டுமே. என்னை சார்ந்தவர்கள் இருக்கின்றனர் மற்றும் அவர்களுக்கானது எனது கடமைகளையும் நான் நிறைவேற்ற வேண்டும். உங்களுடைய குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்யுங்கள். ஆனால் உங்கள் குழந்தைகளுக்கு அதிக பணம் கொடுத்து கெடுக்காதீர்கள். உங்கள் வளமையில் மற்றவர்களின் நலத்தையும் சேர்த்து கொண்டாலன்றி நீங்கள் ஒருபோதும் சீரிய வளம் படைத்தவர்களாக ஆக மாட்டீர்கள். வறுமையில் வாடுவோருக்கு வெறுமனே அக்கறையின்றி பணம் கொடுப்பது என்ற அர்த்தத்தில் நான் சொல்லவில்லை. ஆனால் தங்களுக்கே உதவி கொள்ளும் விதத்தில் மற்றவர்களுக்கு உண்மையில் உதவுதல். பின்னர் உங்கள் சொந்த வாழ்வில் வழங்கீட்டின் வல்லமை வாய்ந்த விதிமுறை செயல்படுவதை காணலாம். உங்கள் சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் சரி, நல்லதை விதைத்தவன் நல்லதையே அறுவடை செய்வான் என்ற விதி உங்களுக்கு உதவ எப்போதும் உடன் இருக்கும். பலர் எல்லாவற்றிற்கும் முதலில் தங்களை பற்றியும் தங்களின் சொந்த ஆசைகளை திருப்திப்படுத்த பணம் சம்பாதிப்பதை பற்றியும் சிந்திக்கின்றனர். நீங்கள் அவ்வாறு செய்தால் விரைவிலோ அல்லது தாமதமாகவோ ஏமாற்றப்படுவீர்கள். மாறாக இந்த எண்ணத்துடன் நீங்கள் தொடங்க வேண்டும். என் வாழ்வின் கடமை மற்றவர்களை மகிழ்ச்சி அடைய செய்வதுதான். உங்கள் செயல்களும் திட்டங்களும் மற்றவர்களுக்கு எவ்விதம் பயனளிப்பதாக இருக்கும் என்பதன் மூலம் ஊக்கம் பெறுங்கள். பின் உங்கள் இலக்குகளை அடைய வழிவகுங்கள். சேவை செய்ய உங்களிடம் தேவையான வளங்கள் இருக்க வேண்டும்.
பசுவிடம் பால் கறக்க வேண்டுமெனில் நீங்கள் அதற்கு தீனி போட வேண்டும். உங்கள் வளத்தில் மற்றவர்களை சேர்த்து கொள்வதன் மூலம் அவர்களுக்கு நன்றாக சேவை செய்வதுதான் நோக்கம் என்றால் நன்றாக வாழ்வதற்கும் வளமாக இருப்பதற்குமான குறிக்கோள் ஆன்மீகமயமாகின்றது. நல்ல சேவை புரிவதன் மூலம் நீங்கள் நல்ல பலன்களை அடைவது உறுதி. மேலும் நீங்கள் நல்ல பலன்களை பெறும் பொழுது உங்களுடைய சொந்த வாழ்க்கை தரத்தை உங்களால் உயர்த்தி கொள்ள முடியும். அத்துடன் மற்றவர்களுக்கும் இன்னும் அதிகமாக செய்ய முடியும். இவ்வாறுதான் தெய்வீக விதிமுறை செயல்படுகின்றது. இறைவனின் சக்தியில் நம்பிக்கை வைக்கவும். நீங்கள் இறைவனின் சக்தியினால் மட்டுமே வாழ்கின்றீர்கள், மனித வளத்தினால் அல்ல. உங்களுக்கு வேலைகள் இல்லையென்றால் நீங்கள் எவ்வாறு வாழ முடியும் என்று நீங்கள் வாதிடலாம். சரி, ஆனால் தாராளமாக உணவும் பணமும் உங்கள் முன் நான் வைத்தாலும் கூட திடீரென உங்கள் இதயம் நின்றுவிட்டால் அந்த உலகப் பொருட்களால் உங்களுக்கு என்ன பயன்? ஒன்றுமில்லை. உங்களுக்கு உயிர் கொடுத்ததும் செயல்புரிய, வளர மற்றும் சாதிக்க தேவையான சக்தியை கொடுத்ததும் இறைவன் மட்டுமே. உங்கள் வாழ்க்கையே அவனது சித்தத்தின் வெளிப்பாடாகும். ஆகவே நீங்கள் ஏன் அவனை நேரடியாக சார்ந்திருக்க கூடாது? நீங்கள் அதை கட்டாயமாக நினைவில் வைக்க வேண்டும். ஒரு தேவை ஏற்பட்டால் நான் கூறுகின்றேன், சரி, நான் வேலையில் மும்முரமாக வேண்டும். ஆனால் நான் முதலில் இறைவனின் வழிகாட்டுதலை நாடாமல் ஒருபோதும் எதனையும் விரும்புவதோ அல்லது எந்த செயலையும் மேற்கொள்வதோ இல்லை. எந்தையே நான் சிந்திப்பேன், நான் தீர்மானிப்பேன், நான் செயல்புரிவேன். ஆனால் எனது சிந்தனை, தீர்மானம், செயல் ஆகியவற்றை சரியாக வழிநடத்து. பின் நிறைவேற்றும் சக்திகள் அனைத்தும் என்னுடன் ஒத்துழைக்கின்றன. அந்த தெய்வீக மகாசக்தி சிறிய விஷயங்களிலும் பெரிய விஷயங்களிலும் செயலாற்றுவதை நான் கண்டிருக்கின்றேன். நான் இறைவனுக்காக மட்டுமே செயலாற்றுகின்றேன். நான் எல்லாவற்றையும் அவனது குறிக்கோளுக்காக துறந்துவிட்டேன். நான் அவனது குழந்தை, நீங்கள் அவனது குழந்தை மற்றும் அவன் உங்களின் தந்தை என்ற உணர்வு நிலையில் நீங்கள் வாழ்ந்தால், மேலும் அசைக்க முடியாத தீர்மானத்துடன் நீங்கள் முடிவு செய்துவிட்டால், பின்னர் தடைகள் இருந்தாலும் நீங்கள் தவறுகள் செய்தாலும் கூட உங்களுக்கு உதவ அவனது சக்தி எப்போதும் உங்களுடன் இருக்கும். நான் அந்த விதிமுறைப்படி வாழ்கின்றேன். அந்த வழியில் என்னிடத்தில் நமது யோகதாவின் தலைமையகத்தை பொருளாதார வசதி இல்லாதிருந்தும் கூட வாங்க என்னால் அதை பெற முடிந்தது. மேலும் இந்த பொருளாதார சரிவு காலத்திலும் நான் இந்த கோவிலை நிர்மாணித்திருக்கின்றேன். நான் அந்த தெய்வீக விதிமுறைப்படி செயலாற்றினேன். அதன் பலன்தான் இந்த கோவில். நீங்களும் அந்த விதிமுறைப்படி வாழ்ந்தாலன்றி நான் கூறும் மகாசக்தியை பற்றி நீங்கள் அறிய முடியாது. உங்கள் சோதனைகளை இறை நம்பிக்கையுடனும் எந்த சந்தேகங்களுக்கும் இடம் கொடாமலும் புன்னகை புரிந்து கொண்டு சந்தித்தால் நீங்கள் இறைவனின் விதிமுறை செயல்படுவதை காண்பீர்கள்.
சான் பிரான்சிஸ்கோ நகரில் நான் சொற்பொழிவு பிரசாரத்தை தொடங்க இருந்தபோது என்னிடம் இருநூறு டாலர்கள் மட்டுமே வங்கியில் இருந்தது. ஆரம்பிக்க கூட தேவையான பணம் என்னிடம் இல்லை. மேலும் பல பெரிய செலவினங்களுக்கு பணம் கட்ட வேண்டியிருந்தது. நான் கூறினேன், இறைவன் என்னுடன் இருக்கின்றான். அவன் இந்த இன்னலை எனக்கு கொடுத்திருந்தாலும் அவனே பிரச்சனைகளை தீர்த்து வைப்பான். ஏனெனில் நான் அவனுடைய பணியை செய்து கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாக அவன் உதவுவான் என்று எனக்கு தெரியும். இந்த உலகம் முழுவதும் உங்களை கைவிட்டாலும் அவன் உங்களுடன் இருக்கின்றான் என்று நீங்கள் நிச்சயம் அறிந்தால் அவனது விதிமுறை உங்களுக்காக அற்புதங்களை நிகழ்த்தும். என் உதவியாளர் என்னிடம் வந்தபொழுது நான் அவரிடம் வங்கியில் இருந்த இருப்பு தொகையை நான் கூறியதும் அவர் நிலைகுலைந்து உண்மையிலேயே தரையில் விழுந்தார். நான் கூறினேன், எழுந்திரு. அவர் நடுங்கிக் கொண்டே சொன்னார், செலவினங்களுக்கு பணம் கட்ட முடியாமல் நாம் சிறைக்கு செல்ல போகிறோம். என் நான் மறுத்தேன். நாம் சிறைக்கு செல்ல மாட்டோம். ஏழு நாட்களில் நமது பிரசாரத்திற்கு தேவையான பணம் நம்மிடம் இருக்கும். அவர் ஒரு சந்தேக பிராணி. ஆனால் நான் நம்பிக்கையுடன் இருந்தேன். எனது பண தேவை என் சொந்த லாபத்திற்காக அல்ல, இறைவனது பணியை செய்வதற்காகவே. கடுமையான இன்னல்கள் இருந்தும் நான் பயப்படவில்லை. என்னை கண்டு பயம்தான் பயப்படுகின்றது. பயப்படுவதற்கு என்ன இருக்கின்றது? எதுவும் உங்களை பயமுறுத்தக்கூடாது. அனைத்து இன்னல்களையும் இறை நம்பிக்கையுடன் எதிர்கொள்ளுங்கள். நீங்கள் வெற்றி அடைவீர்கள். பகவத்கீதை கூறுகிறது, என்னை சித்தத்தில் கொண்டிருப்பேனால் எல்லா தடைகளையும் எனது அருளால் கடந்து செல்வாய். இந்த இதை கற்பனை செய்யுங்கள். நான் பேலஸ் ஹோட்டலுக்கு முன்பாக நடந்து சென்று கொண்டிருந்தேன். அப்போது ஒரு மூதாட்டி என்னிடம் வந்து, உங்களுடன் நான் பேச முடியுமா என்றாள். நாங்கள் சற்று நேரம் பேசிக் கொண்டிருந்தோம். அப்பொழுது எதிர்பாராமல் அவர் என்னிடம், தேவைக்கு மிஞ்சி அதிக பணம் இருக்கின்றது, நான் உங்களுக்கு உதவி செய்யலாமா என்றார். நான் பதிலளித்தேன், உங்கள் பணம் எனக்கு தேவையில்லை, என்னிடம் உங்களுக்கு பரிச்சயம் கூட இல்லை எனும்போது நீங்கள் எனக்கு ஏன் உதவ முன்வர வேண்டும்? அவர், ஆனால் எனக்கு உங்களை பற்றி தெரியும், ஏனெனில் நான் உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன் என்று பதிலளித்தார். அத்துடன் அங்கேயே அவர் இருபத்தி ஏழாயிரம் டாலருக்கான காசோலையை எழுதி கொடுத்தார். அதில் நான் இறைவனின் கரத்தை கண்டேன். இறைவனை பெற்றிருந்தால் நாம் அனைத்தையும் பெற்றிருக்கிறோம். எனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி ஃபீனிக்ஸ் தான். இறைவனின் அருளை நான் உணர்ந்திருப்பதைப் போல ஒவ்வொருவராலும் உணர முடிந்தால் அவனிடம் அவர்கள் ஏற்கனவே அனைத்தையும் பெற்றிருக்கின்றனர் என அவர்களும் அறிவர். ஃபீனிக்ஸில் எனது அனுபவம் அதுதான். நான் காலையில் ஒரு மிகப்பெரிய தேவையை பூர்த்தி செய்வதற்காக ஒருவர் எனக்கு கொடுத்திருந்த தனது வாக்கை தவறவிட்டதால் நான் ஆழ்ந்து மிக ஆழ்ந்து பிரார்த்தனையும் தியானமும் செய்து கொண்டிருந்தேன். என்னுடைய பிரார்த்தனை பணத்துக்காக அல்ல, மாறாக விடுதலைக்காக.
நான் தெய்வ தாயிடம் கூறினேன், நான் ஏன் இத்தகைய இன்னல்களுக்கு ஆளாகின்றேன்? எனக்கு ஏன் இத்தகைய நெருக்கடி நேர வேண்டும்? ஆனால் நான் அத்துடன் நிறுத்தவில்லை. நான் தியானம் செய்து கொண்டே இருந்தேன். அதன் பின் தெய்வ தாயிடம் பிரார்த்தனை செய்தேன். என்னிடம் பேசு, நீ கட்டளையிட்டால் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உன் திருநாமத்தை பாடிக்கொண்டு இந்த ஆசிரமத்திலிருந்து வெளியேறி விடுவேன். எனக்கு உன்னை தவிர வேறு எதுவும் தேவையில்லை. நான் எனக்காக எதையும் கேட்கவில்லை. என்னை சோதித்து பார். உனது சித்தம் அதுவானால் இக்கணமே நான் அனைத்தையும் துறப்பேன். உன் அருளொளியினால் நான் வெளியேறுவேன். நான் சொன்னதை செய்வேன் என்று தெய்வத்தாய் கண்டபொழுது அவள் பதிலளித்தாள். நான் உன்னை நெடுங்காலம் முன்பே விடுவித்து விட்டேன். ஆனால் நீ விடுதலை அடையவில்லை என எண்ணுவதால் தான் விடுதலை அடையாமல் இருக்கின்றாய். வாழ்வின் நடனமோ அல்லது சாவின் நடனமோ என்னிடமிருந்தே இவை வருகின்றன என அறிந்து அதனால் மகிழ்வாய். நீ என்னை பெற்றிருக்கின்றாய் என்பதை விட உனக்கு வேறென்ன வேண்டும்? அந்நாள் முதல் நான் விடுதலையை கண்டேன். நீங்கள் எல்லாவற்றிற்கும் மேலாக இறைவனை மகிழ்விக்கும் ஆசையை உங்கள் உணர்வு நிலையில் பெற்றிருந்தால் அவன் உங்களை பாதுகாப்பான். நீ என்னை பெற்றிருக்கின்றாய் என்பதை விட உனக்கு வேறென்ன வேண்டும்? நீங்கள் அதை நினைவில் வைப்பீர்களா? ஒவ்வொருவரும் நினைவில் வைப்பதற்கு இது அதிகம் அதிகம் இல்லை. நீங்கள் மனமார்ந்த தியானமும் இறைவனிடம் மனமார்ந்த பிரார்த்தனையும் செய்தால் நீங்கள் அவனை காண்பீர்கள். உங்களுக்கு தேவையான எல்லா வளத்தையும் அவன் அருளுவான். தியானத்தின் விதிமுறையை பயன்படுத்துங்கள். அதுவே அனைத்து விதிமுறைகளுக்கும் மேலான விதிமுறை. ஏனெனில் அது அனைத்து சக்திக்கும் பின்னால் உள்ள மகாசக்தியிடமிருந்து மறுமொழியை கொணர்கின்றது. தெய்வதாய் இந்த சொற்களை என்னிடம் கூறிய பொழுது எல்லாம் சரியாகிவிடும் என்று நான் அறிந்தேன். தேவை பூர்த்தி செய்யப்பட்டதனால் பேரழிவிலிருந்து நான் காப்பாற்றப்பட்டேன். அந்த மகாசக்தி எனக்கு எப்போதும் செயலாற்றியுள்ளதை போன்று உங்களுக்கும் செயலாற்றும். நான் இந்த உண்மைகளை என் சொந்த அனுபவங்களிலிருந்து கூறுகின்றேன். என் சொந்த வாழ்வில் அவற்றை நிரூபித்திருக்கவில்லை எனில் அவற்றை பற்றி பேசுவது எனக்கு சாத்தியமாகாது. நான் இறைவனிடம் உள்ள நம்பிக்கையினால் தான் வாழ்கின்றேன். எனது சக்தி இறைவனே. நான் வேறெந்த சக்தியையும் ஒப்புக்கொள்வதில்லை. நான் அந்த மகா சக்தியின் மீது ஒருமுகப்படும் போது அது என் மூலம் செயல்புரிகின்றது. நான் இந்நாட்டில் மிக அதிக வெற்றிகரமான சொற்பொழிவாளர்களில் ஒருவராக இருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றேன். நான் ஆயிரக்கணக்கானோருக்கு கற்பித்திருக்கிறேன். அதன் காரணமாக நான் பெருமைப்படுகிறேன் என்பதல்ல. என் வெற்றிக்கு ஒரே காரணம் நான் இறைவனின் சக்தியில் மட்டுமே நம்பிக்கை வைத்திருக்கின்றேன் என்பதுதான். முடிவாக நான் பொது சொற்பொழிவு பணிகள் எல்லாவற்றையும் நிறுத்திவிட்டேன். நான் இப்போது இறைவனுக்காக எல்லாவற்றையும் விட்டுவிடுகின்றேன். என் வாழ்வின் நோக்கமாக இருந்த அந்த பங்கை நான் நிறைவேற்றிவிட்டதை காண்கிறேன். அந்த பங்கானது மக்கள் கூட்டத்திலிருந்து ஆன்மாக்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு இறைவனை அறிய உதவி செய்வதாகும். அதுபோன்ற ஆன்மாக்களை நாடு முழுவதிலிருந்தும் தேர்ந்தெடுத்துள்ளேன். அத்துடன் அவர்களுக்கு இப்போது பயிற்சி அளித்துக் கொண்டிருக்கிறேன்.
நான் பரம்பொருளினால் இயங்குகிறேன். பணத்தை பற்றிய எந்த சிந்தனையும் இல்லை. மனிதகுல சேவை மட்டுமே. அதன் காரணமாகவே எம்பெருமான் எனது இருப்பிற்கும் எனது தேவைக்கும் எனது எல்லா வழிகளையும் திறந்து வைத்து துணை நிற்கின்றான். நான் உங்களுக்கு சேவை செய்ய விரும்புகின்றேன், அவ்வளவே. அதற்காகவே நான் இங்கு இருக்கின்றேன். இறை தொடர்பை நாடுங்கள், இறைவன் வழிகாட்டுவான். நீங்கள் உங்களுக்காக சிந்திக்க வேண்டியதில்லை என்றோ அல்லது உங்கள் முயற்சியை பயன்படுத்த தேவையில்லை என்றோ இறைவன் உங்களிடம் கூறவில்லை. உங்கள் பங்கை நீங்கள் ஆற்ற வேண்டும். முக்கிய கருத்து என்னவெனில், தவறான செயல்களாலும் ஆசைகளாலும் மற்றும் நம்பிக்கையும் இறை தொடர்பும் இல்லாததாலும் நீங்கள் ஆதி மூலத்திடமிருந்து உங்களை துண்டித்து கொண்டால் பின் அவனது எல்லாம் வல்ல உதவியை நீங்கள் பெற முடியாது. ஆனால் இறைவனுடன் இசைந்திருப்பதன் மூலம் நீங்கள் வழிகாட்டப்பட்டால் அவன் உங்களுக்கு சரியானதை செய்யவும் தவறுகளை தவிர்க்கவும் உதவி செய்வான். இதை துவங்குவதற்கான வழி தவறாமல் காலையும் மாலையும் ஆழ்ந்து தியானம் செய்வதாகும். நீங்கள் எத்துணை அதிகம் தியானம் செய்கின்றீர்களோ அத்துணை அதிகம் சாதாரண உணர்வு நிலை ராஜ்யத்தின் பின்னே ஒரு பெரும் அமைதியும் மகிழ்ச்சியும் ஆட்சி புரிகின்ற போது இறைவன் இருக்கின்றான் என்று உணர்ந்தறிவீர்கள். இந்த அமைதி மற்றும் மகிழ்ச்சியின் இருப்பை பற்றி பயிற்சி செய்யுங்கள். ஏனெனில் அதுவே இறை தொடர்பின் முதல் நிரூபணம். அது உங்களுக்குள்ளேயே உணர்வு பூர்வமாக சத்தியத்தை உணர்தலாகும். அதுதான் உங்களுக்கு தேவை. அப்படித்தான் சத்தியத்தை வழிபட வேண்டும். ஏனெனில் நமக்கு தெரிந்ததை மட்டுமே நம்மால் வழிபட முடியும். பெரும்பாலோர் இறைவனை அருவமானவனாக வழிபடுகின்றனர். ஆனால் அவனை உங்களுடைய சொந்த அக உணர்வின் மூலம் உண்மையென வழிபட தொடங்கும் பொழுது உங்கள் வாழ்வில் அவனது சக்தியின் இருப்பை படிப்படியாக உணர்வீர்கள். நீங்கள் வேறு எதை செய்தாலும் சரி, ஆழ்ந்த தியானத்திலிருந்து வரும் இறை தொடர்பை வேறு எதுவும் ஏற்படுத்தாது. தியானத்திலிருந்து பிறக்கும் அக அமைதியையும் மகிழ்ச்சியையும் அதிகரிக்க செய்வதற்கு எடுக்கும் தீவிரமான முயற்சி மட்டுமே இறைவனை உணர்வதற்கான ஒரே வழி. நீங்கள் தியானத்திற்கு பிறகு அக அமைதியையும் ஆனந்தத்தையும் உணரும், அதாவது இறை தொடர்பை பெற்றிருப்பதற்கான நிரூபணமான அச்சமயம்தான் வழிகாட்டலுக்காக இறைவனை வேண்டிக் கொள்ளும் நேரம். உங்களுக்கு ஒரு தேவை இருந்தால் அதை இறைவன் முன் வைத்து அது ஒரு நியாயமான பிரார்த்தனைதானா என்று கேளுங்கள். உங்கள் தேவை நியாயமானது என்று அகத்தே உணர்ந்தால் பின் பிரார்த்தனை செய்யுங்கள். ஐயனே, இது என் தேவை என நீ அறிவாய். நான் சிந்திப்பேன், நான் ஆக்க பூர்வமானவனாக இருப்பேன். என்னென்ன தேவையோ அவற்றை நான் செய்வேன். நான் உன்னிடம் கேட்பதெல்லாம் எனது இச்சா சக்தியையும் ஆக்கப்பூர்வமான ஆற்றல்களையும் நான் செய்ய வேண்டிய சரியான செயல்களை நோக்கி வழிநடத்து என்பதே. இறைவனுடன் நம்பிக்கையுடன் இருக்கவும். ஒருவேளை அவன் நீங்கள் வேண்டுவதை விட சிறந்த ஒன்றை உங்களுக்காக வைத்திருக்கலாம். சில சமயங்களில் உங்களுடைய ஆர்வம் மிகுந்த பிரார்த்தனைகளும் ஆசைகளுமே உங்களது மிகப்பெரிய எதிரிகள் என்பது உண்மையே. இறைவனிடம் உளமார்ந்தும் நியாயத்துடனும் பேசுங்கள் மற்றும் உங்களுக்கு எது சரியானதென்று அவன் தீர்மானிக்கட்டும். நீங்கள் ஏற்பு திறனுடையவராக இருப்பின் அவன் உங்களை வழிநடத்துவான். அவன் உங்களுடன் செயல்புரிவான். நீங்கள் தவறு செய்தாலும் கூட அஞ்ச வேண்டாம். நம்பிக்கையுடன் இருங்கள். இறைவன் உங்களுடன் இருக்கின்றான் என்று அறிந்திருங்கள். ஒவ்வொரு விஷயத்திலும் அந்த மகா சக்தியால் வழிகாட்டப்பட்டு இருங்கள். அது தவறாது. இந்த உண்மை உங்கள் ஒவ்வொருவருக்கும் பொருந்தும். மிக ஆழ்ந்த தியான பயிற்சியால் நீங்கள் முடிவாக உயர உயர் உணர்வு நிலையினுள் செல்ல முடியும். அத்துடன் இந்த அக உணர்வு நிலையிலேயே இருந்து கொண்டு நீங்கள் உணர்வு பூர்வமாக எல்லா செயல்களையும் நிறைவேற்ற முடியும். நீங்கள் உயர் உணர்வு நிலையிலிருந்து செயலாற்ற கற்றுக்கொண்டு நீங்கள் எதை செய்து கொண்டிருந்தாலும் அதை தெய்வீக அக மகிழ்ச்சியுடன் செயலாற்றும் பொழுது உங்களுடன் எப்போதும் இறைவனின் சக்தியும் இருப்பும் இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். நான் உணர்வதை போன்று நீங்களும் உணர்வீர்களாக. நான் இறைவனது செய்தியை உங்களுக்கு வழங்கியிருக்கின்றேன். மேலும் உங்கள் அனைவரிடமும் அவனது பேரொளியை காண்கின்றேன். அந்த பேரொளியில் நான் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன். இறைவனின் தெய்வீக சக்தி என்னூடே பாய்கிறது. என் பேச்சு, என் மூளை, என் உயிர் அணுக்கள் மற்றும் எனது உணர்வு நிலையின் ஒவ்வொரு பகுதியினூடே பாய்கின்றது. என் ஒவ்வொரு சிந்தனையும் அவனது தெய்வீக ஒளி கடந்து செல்லும் ஒரு வாய்க்கால். உங்கள் இதயங்களை திறந்து வைத்து உங்களினூடாகவும் தெய்வீக பேரொளி கடந்து செல்கின்றது என்பதை உணருங்கள். நான் உணர்வதைப் போன்று நீங்களும் உணர்வீர்களாக. நான் தரிசிப்பதைப் போன்று நீங்களும் தரிசிப்பீர்களாக. ஓம். தொடரும்.